Taste Daily. Taste the Daily.
கடந்த அதிமுக ஆட்சியில் நீலகிரி மாவட்ட மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையான மருத்துவமனையுடன் கூடிய மருத்துவக் கல்லூரியை கொண்டு வந்தது அதிமுக அரசு என பெருமிதம் தெரிவித்த முன்னாள் அமைச்சரும் தலைமை நிலைய செயலாளருமான sp velumani, Nilgiri மாவட்டத்திற்கு திமுக எந்த ஒரு திட்டத்தையும் இதுவரை செயல்படுத்தவில்லை என குற்றம் சாட்டினார். உதகையில் அதிமுகவின் ஐம்பத்து மூன்றாவது ஆண்டு துவக்க விழா பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்ட பின் செய்தியாளர்களை சந்தித்த அவர் இதனை தெரிவித்தார்.
இன்னைக்கு எடப்பாடியார் அவர்களும் அதே போல அவர் முதலமைச்சராக இருக்கும்போது தான் அதிகமான திட்டங்கள் உங்களுக்கெல்லாம் தெரியும். கிட்டத்தட்ட நானூற்றி ஐம்பது கோடியில் மருத்துவக் கல்லூரி நீண்ட காலமாக எதிர்பார்த்துருந்தாங்க. நான் தான் பொறுப்பு அமைச்சராக இருந்தேன். அப்போ இருக்கக்கூடிய மாவட்ட மாவட்ட ஆட்சித்தலைவர் உட்பட அத்தனை பேரும் அந்த கோரிக்கை வச்சுட்டே இருந்தாங்க. நீலகிரி மாவட்டத்துக்கு மருத்துவக் கல்லூரி தந்தார்கள். அதே போல் அந்த மருத்துவக் கல்லூரி அமைப்பதற்கு இடப்பிரச்சனை வரும்போது கூட அதை தீர்வு கண்டு நேரடியாக போய் தீர்வு கண்டு அதை பெற்று தந்தார்கள். அதே போல் அதிகமான கூட்டுக்குண்டு திட்டம் இருக்குது. ஊட்டிக்கு குன்னூருக்கெல்லாம் எமரால் கூட்டுக்குண்டு உட்பட பல்வேறு கூட்டுக்குண்டு திட்டங்கள் தந்தார்கள். அதிகமான வீடுகள் ஏழைகளுக்கு கட்டி கொடுத்தார்கள். அதிகமான சாலைகள், இதுவரை அந்த சாலைகள் போகிற எடப்பாடியார் கொடுத்தது தான் அத்தனை சாலைகள் அமைக்கப்பட்டிருக்கிறது. கூடலூர் பேருந்து நிலையம் உங்களுக்கு மலர் கண்காட்சிக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா நாலு புள்ளி ஏழு கோடியில் உடனடியாக அறிவித்தார்கள். இன்னும் இப்படி சொல்லிகிட்டே போகலாம். நீலகிரி மாவட்டத்துக்கு அத்தனை திட்டங்களும் கொடுத்தது எடப்பாடி முதலமைச்சராக இருக்கும்போது தான். எழுபது கோடியில் அனைத்து சாலைகளும் அன்றைக்கு போடப்பட்டது. அதே போல் இன்றைக்கு திமுக ஆட்சியில் எந்த திட்டமுமே மூன்றரை வருஷம் முடிஞ்சுது, எந்த திட்டமுமே இங்கே வரல. ஆகவே அதே போல் பசுந்தேயிலைக்கு விலைவீழ்ச்சி ஏற்பட்ட போது மாண்புமிகு அம்மா அவர்கள் கிலோ ஒன்றுக்கு உங்களுக்கெல்லாம் தெரியும் ரெண்டு ரூபாய் மானியமாக கொடுத்து உங்களுக்கு தேவையான கொடுத்தார். ஆகவே இந்த மாவட்டத்தில் அதிமுக ஆட்சியில் எடப்பாடியார் இருக்கும்போது அம்மா இருக்கும்போது செஞ்ச தவிர எதுவுமே செய்யலை. மீண்டும் எடப்பாடியார் அவர்கள் முதலமைச்சராக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உறுதியாக வருவார். அப்போ தான் நிறைய கோரிக்கைகளை மக்கள் சொன்னார்கள், செய்து கொடுக்கப்படும். அதே போல் இந்த மார்க்கெட் பகுதியில் பார்த்திங்கன்னா நாங்கள்லாம் உடனடியாக ஒரு விபத்தை தீ விபத்தை ஏற்படுத்தி உடனடியாக அதை வந்து சரி செய்து கொடுத்தோம். எடப்பாடி உத்தரவு கணங்க நான் வந்து பொருளாதார அமைச்சராக இருந்தேன். இன்றைக்கி மார்க்கெட்டில் வந்து பார்த்திங்கன்னா மோசமான சூழ்நிலை, மார்க்கெட்டே இன்றைக்கி இடித்து மோசமான சூழ்நிலை இருக்குது. அதே போல் கடுமையாக அந்த வாடகை உயர்த்த இங்கேயும் சரி குன்னூரில் சரி பண்ணியிருக்காங்க. நம்ம இருக்கும்போது அவர்களெல்லாம் அரவணைத்து கொண்டு சென்றோம். எடப்பாடியார் அவர்கள் உத்தரவு கணங்க பார்த்திங்கன்னா அவங்க நிம்மதியாக இருந்தாங்க. இன்றைக்கி நீலகிரி மாவட்டத்தில் மட்டுமல்ல, இன்றைக்கி தமிழ்நாட்டில் எங்கேயுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆட்சியில் எதுவுமே நடக்கலை. கண்டிப்பாக எடப்பாடி முதலமைச்சராக வரும்போது அத்தனை திட்டங்களும் வரும்.